பப்ளிக் பாத்ரூம் இருக்குது, அந்த இடத்துல நான் வேலை பார்த்துருந்தேன். அந்த அந்த ஆள் வந்து என்னை தகாத வார்த்தையை சொல்லி CASH தரேன், உன் ஃபோன் நம்பர் கொடு வான்னு சொல்லி என்னை கூப்பிட்டு ஒரு மாதிரி பண்ண ஆரம்பித்தான். எனக்கு கோவம் வந்து தான் அவனை அடித்தேன். அந்த நேரத்தில் பப்ளிக்லாம் சேர்ந்துக்கின்னு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி அந்த ஆளை பிடிச்சி உட்கார வச்சு ஜீப்பு அதை ஏற்ற மாதிரி ச போலீஸ்காரங்க வந்தாங்க. அவங்க கட்டு நான் பிடிச்சி கொடுத்துட்டேன். அவ்வளோதான் சார் நடந்தது.
இல்ல, இந்த மாதிரி நீங்க கிளீன் பண்ற தூய்மை பணியாளர்களா இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி தொல்லைகள் அதிகமா இருக்கு.
ஆமாம் சார். ஆமாம் சார், பெண்களுக்கு பாதுகாப்பே இருக்க மாட்டேன் சார். எப்போ பாரு இதுமாரி ஜென்ஸுங்களால் பொண்ணுங்க நிம்மதியாகவே எங்கேயுமே இறங்கி தைரியமாக இந்தமாரி வேலைக்கெலாம் வர முடியல. குடும்ப சூழ்நிலைக்காக தான் இந்த வேலைக்கே வந்தது. குடும்ப பிரச்சனையாக இருக்குது சார், அப்படி வெளியில் போனோம்னா பத்து ரூபா சம்பாதிக்கலான்னு சொல்லி இந்த வேலைக்கு கிளம்பி வந்தேன். அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லாத அளவுக்கு இந்த நிலைமையில நடந்திருக்குது சார். எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது.
அவருக்கு உங்களை அப்பா வயசு இருக்கும்ல அவருக்கு.
ஆ இருக்கும் சார். வயசானவர் இத்தனைக்கும் அவர் வயசானவர் என்னை அவ்வளோ டார்ச்சர் பண்ணி ஒரு மாதிரி முறைச்சி பார்த்துட்டு கிட்ட கிட்ட வந்து CASH தரேன், உன் ஃபோன் நம்பர் கொடு வரியா அப்படின்னு சொல்லி பேசும்போது எனக்கு கோவம் வந்துச்சு. அதனால தான் நான் அடிச்சது.
இல்ல, நீங்க தூய்மை பணியாளர் இரவு நேரத்துல நிறைய இடத்துல வேலை பார்ப்பீங்க, கிளீன் பண்றது இந்த மாதிரி வேலை. அப்பவும் இந்த மாதிரி தொல்லைகள் நிறைய இப்ப சமீபத்துல கூட நடந்திருக்கு.
கண்டிப்பாக இருக்குது சார். என்ன போல் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நான் தைரியமாக இருக்கிறதுனால நான் இது பண்ணேன். ஏன்னா கோழைத்தனமாக இருக்கிற பெண்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிலமெல்லாம் எனக்கு நான் தைரியமாக இருக்கிறனால அவனை பிடிச்சி நான் இன்றைக்கி போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தேன். கோழையாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, பயந்து எ எங்கெங்கே இந்த இது ரிசீவ் ஆகி போயிருக்கும் இந்த விஷயம். நான் அதுங்க மெயிண்டு சரியில்லாத கோழைத்தனமாக இருந்து ஏதாவது வீட்டில் சொல்ல முடியாத, வெளியிலையும் சொல்ல முடியாத தற்கொலை பண்ணிக்கிறதுங்கெல்லாம் கூட நிறையா இருக்குதுங்க.
என்ன
நான் கொஞ்சம் தைரியமாக இருக்கிறதுனால தான் சார் இது முயற்சி பண்ணி அவனை நான் பிடிச்சி கொடுத்ததே.
இல்ல, அப்படி இருக்கக்கூடிய இந்த மாதிரி தூய்மை பணியாளர்கள் பெண் அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்றீங்க? எப்படி ஹேண்டில் பண்ணணும் இந்த மாதிரி விஷயங்கள்?
தூய்மை பண்ணுங்க பணியாளருங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இதே மாதிரி சில நண்ப நபர்களால் தான் இந்த மாரி நடக்குது. அவ்வளோதான்.
இல்லை, இந்த மாதிரி சுச்சுவேஷனை எப்படி எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க? எப்படி
தைரியமாக பெண்கள் எல்லாருமே தைரியமாக இருந்து இது செயல்படணும் சார். இதுமாரி அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது பாலியல் தொந்தரவு யார் கொடுத்தாலும் அவங்க தைரியமாக இறங்கி பெண்கள் வந்து பயப்படவே கூடாது. இறங்கி அவன் எவனாக இருந்தாலும் பிடிச்சி ஸ்டேஷனில் கொடுக்கணும். அவங்களால முடிஞ்ச வரைக்கும் பப்ளிக் ரிசர்வ் கூப்பிட்டு பிடிச்சி கொடுத்துடணும்.
பரவாயில்ல, நீங்கள் அடிக்கிறீங்க. அடிக்கும் போது நிறைய பேர் உங்க கூட சப்போர்ட்டிவ் வந்துட்டாங்க.
ஆ சப்போர்ட் பண்ணாங்க சார். லேடிஸுங்க ஜென்ஸுங்க எல்லாம் சப்போர்ட், ஆ பப்ளிக் சப்போர்ட் பண்ணாங்க.
போலீஸ் சப்போர்ட் இருந்ததா?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.